Welcome to SP Creations, Valayanarpattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழைநார்பட்டிலேயே வந்து ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த சாரி தாங்க. என்ன சாரி அப்படின்னு சொல்லி சொன்னா, சின்னாளம் பட்டு சாரிலேயே வந்து மடிசார் சாரி வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு மடிசார் சாரினா என்னன்றது தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்ன சாரீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா 10 கஜம் சாரி தாங்க. அதாவது வந்து நிறைய பேர் பிராமின்ஸ் உடுத்துவாங்க, சாமிக்கு வந்து நிறைய பேர் படைக்கிறதுக்காக அதை வாங்குவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி வந்து, அதாவது மாம் அண்ட் டாட்டர் காம்பினேஷன்ல வந்து அந்த சாரி நாங்கள் வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குவாங்க. நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க, அடுத்தடுத்து மடிசார் இருக்குதா, 10 கஜம் இருக்குதா, 9.5 கஜம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து FB லைவ்ல வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். 10 இயர் சாரீஸ்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இருந்தாலும் நம்ம யூடியூப்ல வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியட்டுமே, ஸோ நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம சேனலையே வந்து நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து அது என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நான் சொன்னது அந்த மடிசார் சாரி இதுதாங்க, 10 கஜம் சாரி. அதாவது இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஒரு நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ரெகுலராக உடுத்துற சாரியை விட ஒரு 1.5 மடங்கு வந்து கூடயே தாங்க இருக்கும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு இதே மாதிரி வந்து சின்ன கரை வச்சு வந்துடும். ரெட்டப்பெட்டு பார்டரில் வந்து இதே மாதிரி குட்டியாக வந்து ஜரி பேட்டர்னில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஜரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குத்தாதுங்க. அவ்வளோ அழகான சூப்பரான வந்து ஒரு வீவிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கே நல்லா தெரியும் இதோட வீவிங் வந்து எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் கரை வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீஸ்லாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து இப்போ டாட்டர் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து இந்த சாரியில் சாரி வித் ப்ளவுஸை வந்து தச்சு போட்டது போக அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்கர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ வந்து நீங்கள் ஒரு ஃப்ராக் டைப்லேயே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு வந்து போட்டு ஒரு மாம் அண்ட் டாட்டர் காம்பினேஷனில் கூட வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒரு சாரியோட ஃபுல் பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் தாங்க பல்லு கொடுத்துருக்கோம். ஏன்னா கலர் கான்ட்ராஸ்ட் வந்து இப்படி கொடுத்தாதான் வந்து அழகாக இருக்கும்னு சொல்லியே நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அழகாக டேசலும் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பட்டு சாரிக்கு ஈக்குவலான சாரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த சாரி வந்து உடுத்துறவங்களுக்கு நல்லா தெரியும். குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான சாரி. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடுங்க உங்களுக்கு. இந்த சாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போய் நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு எப்படியும் 2500 to 3000 வரையிலும் வந்துடும் கண்டிப்பாக. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரன்றனால உங்களுக்கு வந்து நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ பார்த்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்போல தான் இந்த சாரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெஜந்தா பிங்க் ஷேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து டபுள் ஷேடுன்றனால உங்களுக்கு இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் நான் சொன்ன மாதிரியே வந்து ரெட்டப்பெட்டு பார்டர் தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாரி வந்து ஃபினிஷிங் வந்து எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெட்டப்பெட்டு பார்டர்லுமே வந்து உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீவிங் வந்து ரொம்ப சூப்பரான வீவிங்காக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ஒரு ரெட்டிஷ் பிங்க்ல வந்து பல்லு கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சீர்முந்தி பல்லு தாங்க வரும். இந்த மாதிரி வந்து 10 கஜம் சாரீஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு சீர்முந்தி பல்லு தான் வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அதனால அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்போ தாங்க. ஒரு லைட் கலர். இந்த வரலும் வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேடில் பார்த்தோம். இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா light colour combo. Light colour காம்போனாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு லைட் கிரீன் ஷேடில் அழகா இந்த மாதிரி வந்து ரெட்டப்பேட்டில் ஜரி பேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரான கலருங்க. உங்களுக்கு இந்த ஃபுல் பாடியில வந்து காட்டும் போதே தெரிஞ்சிருக்கும் இந்த கலர் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா பல்லுவும் வந்து பாத்தீங்கன்னா சேம் வந்து கிரீன் கலர்லயே வந்து உங்களுக்கு பாடியும் பல்லுவும் ஒரே கலர்ல வர மாதிரி அமைச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லுனா நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நான் காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் வந்து டார்க்குன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு பல்லு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி சீர்முந்தி பல்லுல வந்துடும். டாசல்ஸும் வந்து நம்மளே போட்டு கொடுத்துருவோம். ஸோ சாரி வந்து ரொம்ப சூப்பர் சாஃப்ட்டுங்க. சில்கியும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சில்க் அண்ட் ஷைனிங்காக இருக்கும் சாரியும் வந்து. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ட்ரை வாஷே கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வாஷ் வந்து ட்ரை வாஷ் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நீங்க பண்ற வாஷ் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் ஷாம்பு வாஷ்வே பண்ணிக்கலாம். ஸோ சாரி வந்து சாயம் போகாது, ரொம்ப சூப்பரா இருக்கும் சாரி, சுருங்கவும் செய்யாது. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கனகாம்பர கலர் தாங்க. லைட் கனகாம்பர கலர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கலர் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு blue colour, light blue colour காம்பினேஷன்ல தான் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெட்டப்பேட்டை பார்டர் தாங்க. டபுள் சைடுமே வந்து குட்டியா வந்து ஜரி வந்து கொடுத்துருப்போம். இது வந்து பாடி ஃபுல் பாடி வந்துமே வந்து உங்களுக்கு கனகாம்பர கலர் தான் வந்துடும். இது வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் பல்லு. ஏன்னா இந்த மாதிரி லைட் கலருக்கு இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன் கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு ப்ளூ கலர் பல்லுல அழகான ஒரு சீர்முந்தி டிசைன் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தாங்க. இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஆனியன் பிங்க் ஷேடுங்க. கொஞ்சம் டார்க் கலர் ஷேடு தான். ஆனியன் பிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கான கலர் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் காம்போட தான் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜரிப்பேடு தாங்க. ரெட்டப்பேட்டு ஜரி பார்டர்ல உங்களுக்கு இந்த டிசைன் வந்து வந்துடும். சாரி ஃபுல்லுமே வந்து ரொம்ப சூப்பரான இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் காம்போ தாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9 இயர்ஸ் 10 இயர்ஸ்னு சொன்னால் வந்த கலர்ஸே தான் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருமே வந்து ரொம்ப வித்தியாச வித்தியாசமான கலர்ஸாக தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் பல்லு, ஒரு லீஃப் கிரீன் பல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு லீஃப் கிரீன் கலரில் பல்லு வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான கலர் காம்போவும் கூட. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி கிரீன் கலரில் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. நம்மளே வந்து டேசல்ஸும் வந்து எல்லா சாரிக்குமே போட்டு கொடுத்துருவோங்க. டேசல்ஸ் வந்து எல்லா சாரிலையுமே இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 1700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பாருங்களேன், இந்த கலர் ஒரு சூப்பரான கிரீன்ங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேட் காமிச்சேன். ஆனால் அதுலேயே வந்து இப்போ பல்லு வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்ட போகிறேன். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு லைட் கிரீன் கலர் காம்போ தான். அதாவது பாடி ஃபுல்லும் ஒரு லைட் கிரீனுக்கு வரும். இங்கே பல்லுல மட்டும் பார்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேடில் வரும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பெட்டு பார்டரில் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. சாரி பாருங்க எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சாரியோட பல்லு. இதுக்கு முன்னாடி ஒரு கிரீன் கலர் பார்த்தோம்னு சொன்னேன்ல, அந்த கிரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா பாடியும் பல்லுவும் ஒரே கலர்ல வந்திருக்கும். இப்போ நான் காட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஒரு கிரீனாகவும் பல்லு வந்து ஒரு ப்ளூ ஷேட்ல மாதிரி ப்ளூ வித் கிரீன் ஷேட்ல வந்து பல்லு வர மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து கலர் காம்போ வந்து ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர்முந்தி பல்லு வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 இயர்ஸ் வந்து புதுசாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்மளோட சேனலில். ஸோ நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி லைக்கும் மறந்துடாமல் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்ஸோட அடுத்து ஒரு அழகான ஒரு பேட்டர்னோட கண்டிப்பாக உங்களை நான் திரும்பவும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.